ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 19/6/2024 ஆனி மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை வளர்பறை திரையோதசி திதி காலை 7:51 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். அனுச நட்சத்திரம் மாலை 6:11 வரை உள்ளது. அதன் பிறகு கேட்ட நட்சத்திரமாகும். சாத்தியம் நாம யோகம் இரவு 7:52 வரை உள்ளது. அதன் பிறகு சுபம் நாம யோகமாகும். கரசை கரணம், விவாக சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை தெற்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1 உள்ள நாள். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்று விநாயகரை வணங்கினால் வெற்றிகள் தானாக வந்து சேரும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.